அளவுக்கு அது விவகாரம் கிடையாது. அது நல்லா சொல்றான். என்ன சொல்றான்? எந்த சமூகத்தாரும் தங்களிடம் உள்ளதை மாற்றிக்கொள்ளாத வரை நிச்சயமாக அல்லாவும் அவங்களுக்கு எந்த ஒரு இதையும் பண்ணி தர மாட்டான். நாம மாறணும், அப்பதான் ALLAH நமக்கு வந்து வேலை செய்வான். நாம அல்லாஹ்வுடைய கண்ணியம் அதாவது வலிக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, ALLAH இன்சல்ட் நடக்குது, நாம வலிக்கணும். அந்த வலி, அதாவது உமர்ல எனக்கு வந்துச்சுல அந்த வலி, அக்கீல பார்த்து சொன்னாங்கல்ல, அந்த வலி நமக்கு என்னைக்கு வருதோ அப்பதான் நமக்கு ஈமான். அதுதான் ஈமானோட சேவை. ALLAH சொல்றான்ல, அல்லாஹ்வுக்காக ஒருத்தனை நேசிக்கிறதும் அல்லாஹ்வுக்காக ஒருத்தனை வெறுக்கிறதும் அதுதான் ஈமானு. நமக்கெல்லாம் ஈமானு வந்து நமக்கு இல்லவே இல்லைங்கிறது நம்மளுடைய சான்று. நம்முடைய தொழுகைகளையும் நம்முடைய சஜ்தாக்களையும் பார்த்து ALLAH ஏமாந்துட மாட்டான், அவனுக்கு எல்லாம் தெரியும். இன்னும் சொல்ல போனா இப்ப இன்னும் யாரும் இன்னும் குற்றவாளி ஆவாங்க அப்படின்னா, அப்ப அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமும் இந்த சூரத்துல் அன்ஃபால்லேயே ALLAH வந்து கத்துக் கொடுக்குறான். என்ன அப்படின்னா, இந்த பத்ரு பொருளை கனிமத் பொருள் வந்து கிடைக்குது. இந்த கனிமத்து பொருள் கிடைச்ச உடனே சஹாபாக்கள் மத்தியில ஒரு பிரச்சனையாகுது. என்ன அப்படின்னா, அறியாமை காலத்திலேயே இவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தவங்க. யாரு? அன்சாரிகள்லாம். ஹவுஸ் கஜ்ரத் சண்டை போடுவாங்க தெரியுங்களா, அது போடுவாங்க. அப்புறம் மக்காவாசிகளும் போய் வெளியே போய் சண்டை போட்டு இருந்தாலுங்க. அது வரைக்கும் அரபுகளுடைய கலாச்சாரத்துல ஒரு கலாச்சாரம் என்ன அப்படின்னா, அதாவது போர்ல வந்து யார் வந்து யார் வீழ்த்தினாங்களோ அந்த பொருட்கள் யாருக்கு, அந்த வீழ்த்தினவருக்கு போயிடும். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகி போச்சு, ரசூல்லா வந்து டீம் செட் பண்றாங்க. நீங்க வந்து இந்த டிஃபென்ஸ்ல நில்லுங்க, நீங்க அட்டாக் பண்ணுங்க, நீங்க வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுங்க, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, நீங்க வந்து தண்ணி கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசூலா பிரிச்சு விட்டாங்க. இப்போ இங்க யாரும் ரசூலாவுடைய பேச்சை வந்து என்ன பண்ண முடியல, மீற முடியல. அப்போ ஆளாளுக்கு ஒரு இடத்துல நின்னாங்க. அதுல வந்து இந்த அட்டாக்கிங் பொசிஷன் இருக்குல்ல, அந்த ஃபுட்பால்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் கோல் போடுவோம், இந்த ஸ்ட்ரைக்கர் தான் வந்து கோல் போடுவான். ஆனாலும் டீமுக்கு வந்து என்ன ஆகுது, அப்ப எல்லாருக்கும் சேர்ந்து தான் அந்த கிரெடிட். இங்க இருந்து அவன் டிஃபென்ஸ் இருப்பான், மிடில் விளையாடுறவன் இருப்பான், அங்க இருந்து பேக்கப் இருப்பான், கோல் கீப்பர் இருப்பான், எல்லாரும் சேர்ந்து தான் ஜெயிச்சதா அர்த்தம். ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாங்க, நான் மட்டும் தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைச்சுக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, போர் பங்கிடும் போது ரசூல்லாட்ட வந்து சண்டை, அதாவது சச்சரவு பண்றாங்க. இந்த வாள் எனக்கு வரணும், ஏன்னா இந்த ஆள் நான் தான் வந்து இது பண்ணேன், இந்த கவசம் வந்து எனக்கு வரணும், ஏன்னா இவரு வந்து நான் தான் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்க, அந்த சில சஹாபாக்கள், எங்களை ரசூல்லா தான் தடுத்து நிறுத்தி வச்சிருந்தாங்க, நாங்களா வராம இருந்தோம், எங்களை ஃபீல்டிங் இங்க நிறுத்தி வச்சாங்க, அதனால நாங்க வரல, இதுல வந்து எங்களுக்கும் சமமான அளவு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி இது வந்து ஜாஸ்தி ஆகுது. ஆக்சுவலா இந்த இடத்துல ஏதாவது சொல்றேன் இல்லைங்க, உலக பற்ற எல்லாம் உடைச்சு அனுப்புறான். பத்ருக்கு வரும்போது இவங்க வந்தது என்ன ஆசையா வர்றாங்க, அபு சுஃபியானு காசு பெரிய கூட்டம் அப்படின்ட்டு. போகும்போது கழுவி வாஷ் பண்ணி அப்படியே சொக்க தங்கங்களை எல்லாம் மாத்தி அனுப்புறான். அந்த துனியாவுடைய பற்றை எல்லாம் உடைச்சு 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 காசே வெறுத்த ஒரு நிலையில அவங்க திரும்பி போறாங்க. திரும்பி போகும்போது ALLAH சொல்றான், நீங்க விரும்புறதை பண்ணிங்க அப்படின்னு. அது தெரிஞ்சுங்க. வரும்போது அந்த இது சொல்லல, யாருக்கு, பத்ரு சஹாபாக்களை பார்த்து நீங்க விரும்பியதை பண்ணீங்க உங்களுக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லல. பத்ருக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த டோஸ் உழுவுது, லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் எல்லாம் மாத்து மாத்துன்னு உழுத்து நொந்து போய் தான் போறாங்க. அதாவது ஜெயிச்ச சந்தோஷத்துல அவங்க போல, உளுந்த உழுவுல நொந்து போய் போறாங்க. அப்போ கனிமத் பொருள்லாம் கிடைக்குது, கிடைச்ச உடனே வர்றாங்க. அப்ப ALLAH சொல்றான், நபியே உம்மிடம் அவர்கள் போர் செல்வங்கள் குறித்து விளக்கம் கேட்கிறார்கள். போர் செல்வம் குறித்து இப்ப வந்து உங்ககிட்ட விளக்கம் கேட்கறாங்க. விளக்கம் ALLAH சொல்றான், என்ன போர் செல்வங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உரியது. முடிஞ்சு போச்சு.
எவனும் கிடையாதுன்ட்டான் ALLAH. அப்படியே சக்கு புக்குன்னு ஆறாங்க. அடா அது யாருக்கும் கிடையாது. அப்ப சொல்றாங்க, நீ கம்முன்னு இருந்தாலும் என்கிட்ட கேட்டிருந்தாலும் நான் கொடுத்துருப்பேன், இப்போ ALLAH கைக்கு போச்சு, ஒன்றும் இல்லை, எவனுக்கும் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆகுதா. அப்ப ALLAH சொல்றான், எனவே நீங்கள் ALLAHவே அஞ்சு நடந்து கொள்ளுங்க, ALLAHவுக்கு பயப்படுங்க, முதல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படிங்கிறான். உங்களுக்கு இடையே பிரச்சனைகளை சீராக்கி கொள்ளுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறீங்களா, முதல்ல அந்த பிரச்சனையை டீல் பண்ணுங்க அப்படிங்கிறான். ALLAH சொல்றான், நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டவராக இருப்பின் ALLAHவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடங்க. முதல்ல மூமினா இருந்தா ALLAH சொல்றதுக்கு கேளுங்க, ALLAHவுடைய தூதர் சொல்றதுக்கு கேளுங்கிறான். எல்லாம் பேச்செல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, எந்த ரொம்ப ஒரு கடுமையான ஒரு இதுல வந்து ALLAH பேசுறான். இதை வந்து இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அபூதாவுதுல 2731வது ஹதீஸ், அப்புறம் முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால 37816 ஹதீஸ். அதாவது இந்த சண்டை நடந்த அந்த விஷயத்தை இப்னு அப்பாஸ் அவங்க சொல்றாங்க. இது சொன்ன உடனே என்ன ஆகுது அப்படின்னா அதுங்கிறான். அதுவும் இல்லாம இன்றுல இன்னொரு விஷயத்தை ALLAH கத்துக் கொடுக்குறான். ALLAH என்ன சொல்றான்னா, அப்பதான் புதுசா ஒரு பேர் வந்து இந்த கனிமத் பொருளுக்கு ALLAH பேர் வைக்கிறான். இந்த சூரத்தில் அன்ஃபாலுடைய பேர் என்ன? அன்ஃபால். அன்ஃபால்னா என்ன? அன்ஃபாலை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அன்ஃபால்னா என்ன? கனிமத்துனா தான் போர்ல கிடைக்கக்கூடிய பொருள். அன்ஃபால்னா என்ன அப்படின்னா நஃபில் அப்படிங்கிறாங்களா. நஃபில்னா என்ன? உபரியானது. நஃபில்னா உபரியானதுங்க இருக்குல்ல, அதோட நஃபிலுடைய பன்மை தான் என்னது? அன்ஃபால் அப்படிங்கிறது. ALLAH என்ன சொல்றான் இதுல அதையும் உணர்த்துறான். நீங்க சண்டைக்கு வர்றது இந்த பொருளுக்காக கிடையாது. இது சண்டையுடைய அசல் நோக்கம் என்னது? ALLAHவுடைய மார்க்கம், ALLAHவுடைய கட்டளை பூமியில நிலை பெறணும், இதுதான் நோக்கம். அப்ப இதை நிறைவேற்றும் போது உங்களுக்கு போனஸா என்ன கிடைக்கும்? கனிமத்தும் கிடைக்கும். அப்ப அந்த போனஸை வந்து ALLAH சொல்றான் அன்ஃபால் அப்படிங்கிறான். இது நஃபிலான பொருள். அப்ப நஃபில் அதான் கனிமத்து கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் உங்களுடைய நோக்கம் ALLAHவுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுறதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ALLAH என்ன சொல்றான், இந்த வார்த்தையை பயன்படுத்துறான். அன்ஃபாலை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ALLAH கத்துக் கொடுக்குறான். சொல்றான், எனக்கும் என் தூதருக்கும் மட்டும்தான் சொந்தம் அப்படின்றான். அப்ப யாரும் கை வைக்காம கொண்டாந்து ரசூலாட்ட கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு 40 வசனம் ஓடுது. அதுக்கப்புறம் 41வது வசனத்தை உம்முன்னு உட்காந்து எல்லாம் திட்டு உழுவுது. இப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, நீங்க என்ன சண்டை போடுறீங்களா, சண்டைக்கு நீங்க வந்தீங்களா, விட்டு நீங்க பாட்டுக்கு அங்க ரசூலாட்ட அங்க வீட்லயே சத்தம் போடல கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இங்க கம்மியா ஆள் காட்டியிருந்தா நீங்க சண்டை போட்டிருப்பீங்களா, இப்படிலாம் பேசுறான். ஜாஸ்தியா இருந்தா நீங்க சண்டை போட்டிருப்பீங்களா, எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கண்ணு மாடி வந்துட்டு போச்சு இல்ல, சோதனை தானே அது எல்லாமே. எல்லாம் இப்படி பேசுறான். எல்லாம் பேசி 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 40 வசனம் டோஸ் விழுந்ததுக்கு அப்புறம் 41வது வசனத்துல ALLAH சொல்றான், பிரிச்சிங்க. ALLAH சொல்றான், இப்போ நான் எடுத்துங்க. ALLAH சொல்றான், ALLAHவை நம்பியவர்களாக இருந்தால் இரு அணிகள் சந்தித்து கொண்ட நாளில், வேறுபடுத்தி காட்டிய நாளில், இந்த ஃபுர்கானுடைய நாள் அப்படின்னு சொல்லி ALLAH இதுக்கு ஒரு நாளுக்கு வந்து சொல்றான். இது என் ஃபுர்கானுங்க, யௌமுல் ஃபுர்கான் அப்படின்னு அபூஜஹிலும் கேட்டான். அதை வச்சு, அதாவது அவன் அடிச்ச டயலாகே ALLAH வந்து இங்க ரிப்பீட் பண்றான், யௌமுல் ஃபுர்கான் இதுதான் அப்படின்ட்டு. 5ல் ஒரு பாகம் ALLAHவுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவரது உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் உரியது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ALLAH அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன். ALLAH சொல்றான், இதுல 5ல் ஒரு பங்கு முதல்ல யார்கிட்ட கொடுத்துடணும்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்துடணும். இது வந்து ஹுமுஸ் அப்படிம்பாங்க. அதாவது போர்ல வந்து ஒரு 10 லட்ச ரூபா கிடைக்குதுன்னு வச்சுங்க, 2 லட்சம் ரூபா ரசூலாட்ட கொடுத்துடணும். அதுதான் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கு அப்படின்னா ரசூலாட்ட கொடுத்துடணும். அப்ப ரசூலா எப்படி செலவு பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபேமிலிக்கு போகும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கவர்மெண்டுடைய பணம் வந்து கிடைக்குதுன்னு வச்சுங்க, 20% ரசூலோட ஃபேமிலி இன்னைக்கும் பங்கு இருக்கு. இந்த பங்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கூட ரசூலோட ஃபேமிலி வந்து துரத்தி விட்டுருக்காங்க. ரசூலோட ஃபேமிலி இருந்தா இன்னைக்கு கூட கொடுக்கணும். இன்னைக்கு வந்து யாருன்னே தெரியாத ஒரு ஃபேமிலி வந்து மன்னர்னு சொல்லி வந்து உக்காந்துக்கிட்டு என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்குது. அந்த இடத்துல யார் உட்காந்து இருக்கணும்? மன்னர் சல்மான் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல இந்த யார் உட்காந்துருக்கணும்? மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை, அதாவது அவங்களுடைய முன்னோர்கள் உட்காந்துட்டு இருந்திருக்கணும். ஏன்னா ரசூல்லாங்க அந்த இடத்துல உட்கார்றதுக்கு தகுதியான ஆட்கள், அவங்க அங்க உட்காந்துருக்கணும். அவங்க கிட்ட இருந்து 20% நாம கொண்டு போய் கொடுக்கணும். கிரெடிட் ALLAH பிரிச்சிருக்கிற சொத்து. இதைத்தான் ஹசன் அலியான் கூட முஆவியா அலியான் வந்து ஒரு கட்டத்துல வந்து கேட்கறாங்க. அதாவது அந்த ஆட்சி ஒப்படைக்கும் போது ஹசன் அலியான் சொல்றாங்க, இந்த பங்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்ட்டு. உடனே சில பேர் பேசுறாங்க, அது பங்கு வருது, ஃபர்ஸ்ட் மாசம் பங்கு வருது. வந்த உடனே இவர் சொல்றாங்க சில பேர், மாவியாவோட இது பாத்தீங்களா, அவரை தூக்கி எவ்வளவு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துட்டாருங்க. சொல்றாங்க, மாவியா கொடுக்கல, ALLAH கொடுத்துருக்கிறேன் எங்க பங்கு, நீங்க ஒன்றும் யாரும் எங்களுக்கு கொடுக்கல, ஆட்சியாளர்கள் எங்களுக்கு பிச்சை போட வேண்டிய அவசியம் கிடையாது, பிச்சை எங்களுக்கு ஹராமு அப்படின்னு சொல்லிட்டு இது ALLAH பிரிச்ச பங்கு அப்படிங்கிறேன். இப்ப அந்த பங்குக்குரியவங்க இன்னைக்கு எங்க இருக்காங்க? இன்னி வரைக்கும் ஜக்காத்து கொடுக்குறோம், 20% குமுசு நம்ம கொடுக்கணுமா? அந்த ஆளுகளை எங்க இருக்காங்க? அதுதான் மேட்ரு. இன்னைக்கு வந்து அவங்கள துரத்தி விட்டுட்டு இன்னைக்கு நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம ஒரு எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் இழைத்த ஒரு நயவஞ்சத்தனமான முஸ்லீம்கள். இன்னைக்கு அஹ்ல பைத்தை வந்து துரத்தி விட்டுட்டு அவங்களுடைய பங்கு எவ்வளவு லார்ஜ் அமௌண்ட் நினைச்சு பாருங்க, 20% ஒரு கவர்மெண்ட்டுடைய பங்குல, மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் போகும். அவங்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு ஏற்பாடு அதுதான் சொன்னாங்க, உங்கள்கிட்ட ரெண்டு விஷயத்தை நான் ஒப்படைக்கிறேன்னு. ஒன்னு ALLAHவுடைய வேதம், இன்னொன்னு என்னுடைய குடும்பத்தினர், முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஹதீஸ், ALLAHவுடைய அதாவது quran ஹதீஸ் நம்ம சொல்றோம்ல, அந்த ஹதீஸ் கூட பலவீனமான ஹதீஸ். அது வரக்கூடிய அந்த ஹதீஸ் இப்னு மாஜால வருதுன்னு நினைக்கிறேன். அந்த ஹதீஸ் கூட பலவீனமான ஹதீஸ். பலமான ஹதீஸ் எது அப்படின்னா இதுதான், ALLAHவுடைய வேதமும் என்னது என்னுடைய குடும்பத்தினரும். நாம என்ன பண்ணிட்டோம், ALLAHவுடைய வேதத்தையும் விட்டுட்டோம். ரசூலா சொல்றாங்களா மறுமையில போய் என்னுடைய சமுதாயத்தினர் ஒட்டுமொத்தமா என் வேதத்தை வந்து புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. அப்ப குடும்பத்தினர் என்ன பண்ணிட்டோம், அடிச்சு துரத்திட்டோம், ரெண்டுமே விட்டோம். இப்ப போய் நமக்கு ALLAH உதவி செய்வானா? சிரியால அடிக்கிறானா, நீ வாங்கு, இப்ப தேனியா நீ ஃபர்ஸ்ட் விட்டுட்டு போன ரெண்டு விஷயம் எங்க கணக்காமின்னு ALLAH விட்டுட்டு போனல ரசூல்லா என்னோட தோதர் விட்டுட்டு போன ரெண்டு விஷயம். ரசூல்லாவோட ஃபேமிலி எந்த மூலையில உட்காந்து எங்க இருக்காங்களோ, இன்னைக்கு சிரியால எங்க அகதியா இருக்காங்களோ, எங்க அடி வாங்குறாங்களோ, எங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருக்காங்களோ, இதுதான் வந்து நம்ம வந்து அன்ஃபால வருது, இது அதனால இது எடுதான். அப்ப ரசூல்லாவுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு நன்றி உபகாரம் வந்து நம்ம இதுதான் பண்ணியிருக்கோம். இப்போ ரசூலோட ஃபேமிலி அடிச்சு துரத்துனதான் நீங்க முஸ்லீம்கள் வந்து செஞ்ச முதல் ஒரு சாதனை. அதே மாதிரி வந்து quran இதே 8வது அத்தியாயத்துல தான் போரை பத்தி ALLAH இன்னொரு முக்கியமான வசனமும் இறக்குறான். என்ன சொல்றான் இல்லன்னா, அந்த வசனத்தை நம்ம பொருளே வேற மாதிரி வச்சிருப்போம். எப்படி நல்லா சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு வாழ்வு அளிக்கக்கூடியதன் பக்கம் இறை தூதர் உங்களை அழைக்கும் போது அவனுடைய ALLAHவுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரைந்து பதில் சொல்லுங்க. எது நமக்கு வாழ வைக்கக்கூடிய விஷயம் எது? போரை பத்தி ALLAH சொல்றான். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், வேற எதையோ மேட்ச் பண்ணி. அதாவது தொழுகையில ரசூலா அதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு நபி தோழர் தொழுதுட்டு இருப்பாரு, அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு கூப்பிடுவாங்க. உடனே அவர் கூப்பிடுவாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, தொழுதுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போக மாட்டாரு. அதுக்கப்புறம் தொழுது முடிச்சு போனதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நான் உடனே உங்களை கூப்பிட்டேன்ல அப்படிம்பாங்க. அப்ப வந்து சொல்லுவாரு, இல்லைங்க நான் தொழுதுட்டு இருந்தேன் அதனால தான் வர முடியல அப்படிங்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த ஆயத்தை ஆதாரமாக காமிப்பாங்க. அந்த ஆயத்தை அப்ப இறங்குனது இல்லை. இந்த ஆயத்து பேசுற மெயின் விஷயம் வாழ்வழிக்கக்கூடியது எது, நாம சாவளிக்கக்கூடியதுன்னு போறோம்னு நினைக்கிறோம். ALLAH என்ன சொல்றான், இது வாழ வைக்கக்கூடிய விஷயம் அப்படின்ட்டு ALLAH சொல்றான். ALLAH மனிதனையும் அவனது உள்ளத்தையும் சூழ்ந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அதே மாதிரி மேலும் எந்த ஒரு ஃபித்னா, அந்த எந்த ஒரு குழப்பத்தையும் அதன் தீய விளைவுகள் உங்களில் பாவம் புரிந்தவர்களை மட்டும் தாக்கும் என்று நின்று விடாது. அது வந்து உங்களையும் தாக்கும். அதான் எவனோ, அதாவது இவன் தப்பு பண்ணலாம், என்னால் என்னங்க பண்ண முடியும், நான் இந்த ஊர்ல இருக்கிறேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. முதல்ல அவங்கவுங்க பங்களிப்பை செய்யுங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும், ALLAHவுடைய வேதத்தை தூக்கி நிலைநாட்ட முடியுமா? இதை நோக்கி மக்களை கூப்பிடு. முஸ்லிம்கள் நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய எமர்ஜென்சி வேலை என்ன அப்படி தெரியுங்களா? நாம இன்னைக்கு செய்ய வேண்டிய எமர்ஜென்சி வேலை முஸ்லிம்களை ஒற்றுமைப்படுத்துறது. அதாவது முஸ்லிம்களை ஒற்றுமைப்படுத்தணும், வேற்றுமையில ஒற்றுமை. உன் கருத்து வேறுபாடு உன்னோட வச்சுக்கோ, முதல்ல முஸ்லீமா ஒரு அணியில சேர்ந்து நில்லு, இதுதான் நாம செய்ய வேண்டியது. அதே மாதிரி muslim ஆட்சியாளர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தாங்களுடைய பகுதியில முதல்ல islam த்தை நிலைநாட்டணும். ஒரு ஊர் ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு ஊர் இருந்தா போதும். இன்னைக்கு உலகத்துல ஒரு ஊர் கூட கிடையாது ALLAHவுடைய கட்டளைகள் நிலைநாட்டப்படக்கூடிய ஒரு ஊர் கூட கிடையாது. அப்ப இதை நம்ம செய்யணும். இதுதான் வந்து தீனுடைய மெயின் லட்சியம். இதை நம்ம என்னைக்கு செய்யறோமோ அன்னைக்கு தான் ALLAHட்ட நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். அப்பதான் நம்ம தொழுகைக்கு ALLAH கூலி கொடுப்போம். நாம தொழுவ மட்டும் வருவோம் அப்படின்னு சொல்லி நின்னோம் அப்படின்னா நம்ம தொழுகை பார்த்தெல்லாம் வந்து ALLAH இது பண்ண மாட்டோம். அது ALLAHவுடைய கையில நம்மளுடைய விவகாரம் இருக்கு. நாம வந்து நம்மளுடைய மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்குடைய ஸ்டெப் எடுத்து முன்னாடி வரணும். முதல்ல quran உக்காக நேரத்தை செலவு பண்ணணும். இபாதத்து மட்டும் கேட்கல, நேரத்தை செலவு பண்ணி இப்போ நீங்க வந்திருக்கீங்களா இது மாதிரி பண்ணணும். quran உடைய கல்விக்காக நம்ம நேரத்தை அதிகம் அதிகம் செலவு பண்ணணும். அதுக்காக பெட்ரோல் போட்டு ஒரு இடத்துக்கு போகணும். அதுக்காக பணத்துக்காக வந்து புக்ஸ் வாங்குறதுக்காக பணம் செலவு பண்ணணும். ஒரு கேமரா வந்தால் நம்ம ALLAHவுடைய மார்க்கத்தை செலுத்த முடியுமா, அது வாங்கணும். யூடியூப்ல போடுறதுக்காக ஒரு கம்ப்யூட்டர் செலவு பண்ண முடியுமா, அதை பண்ணணும். உங்களுக்கு எவ்வளவு சோர்சஸ் இருக்கோ அதை எல்லாமே நம்ம செலவு பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு தொழுதா அந்த தொழுகைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. இல்லைன்னா நடிக்கிறோம்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன ஆயிரும், தொழுகை ஒரு எக்ஸசைஸ் ஆகும், நோன்பு ஒரு பட்னி ஆகும், ஹஜ் ஒரு வேர்ல்டு டூரா மட்டும்தான் இன்னைக்கு முஸ்லீம்கள் மத்தியில் இருக்கு. வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா ஒன்று போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இதுக்கு ALLAHட்ட என்ன கிடைக்குங்கிறது தெரியல. அது முஸ்லீம்கள் வந்து பாதுகாத்துக்கணும். அப்ப அந்த அன்ஃபால் வந்து நீங்க ஃபுல்லாவே எடுத்து படிச்சு பாருங்க. ஏன்னா 8வது அத்தியாயம் கவனமா படிச்சீங்க அப்படின்னா அதுல வந்து ALLAH வந்து சொல்றான்ல, உள்ளத்துல இருக்கிற அந்த கசடெல்லாம் ALLAH வெளியே எடுத்துரும். நீங்க வந்து அந்த அந்த ALLAHவை நேசிக்கக்கூடிய அந்த மக்களாக இந்த quran மூலமா ஆயிருவீங்க இன்ஷா ALLAH. அது மாதிரி நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹுசைன் ரலியல்லாஹு போனாங்கல்ல ஃபேமிலியை கூட்டிட்டு, அதை பார்க்கும்போது மரணத்தை அதான் ஒன்றும் நம்மளால பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு தானே போனாங்க. அவங்களுக்கு தெரியும். கிளம்பும் போதே சொல்றாங்க, யாரு இப்னு அப்பாஸ் சொல்றாரு, இல்லை சொல்றாரு, உங்க அப்பானாலே முடியல. அவர் சொல்றாரு, உங்க அப்பானாலே முடியல, மோசமான கூட்டம் அவங்க.
பனு உமையாக்கள் சாதாரண கூட்டம் கிடையாது, போகாத கொன்றுவாங்க அப்படிங்கிற தைரியமா போனார்ல. அதாவது நான் போனா மட்டும்தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும், என் உயிர் போச்சுன்னா மட்டும்தான் இவங்க வரைக்கும் இவங்களுக்கு, இல்லைன்னா இவங்கெல்லாம் அப்படியே போன மாட்டமே கிடப்பாங்க. செத்து போன அந்த பூமிக்கு உயிர் கொடுத்தாங்கல்ல, அதுதான் செய்யணும், அதுதான் எல்லாம் சொல்றான். அப்ப உயிர்களை பற்றி வந்து பயம் வந்து முஸ்லீமுக்கு, அதாவது கொள்ற, அதாவது ரவுடிசம் நம்ம இறங்க சொல்லல இங்க, அதுதான் பிரச்சனையே. நம்ம பேச வந்தாலே என்ன பண்ணிடுவாங்க பாத்தீங்களா, அடிக்க சொல்றாங்க, போக சொல்ற, அடிக்க சொல்லல, அடி வாங்க சொல்றோம், உயிரை எடுக்க சொல்லல, உயிரை கொடுக்க சொல்றோம். இங்க அதுதான் பிரச்சனை. இங்க அடிக்க சொல்லல, அடி வாங்க சொல்றோம். அடிப்பானா பயப்படாதீங்க, பயப்படாம நில்லுங்க. உங்களை பார்த்து எல்லாரும் பயப்படுவோம். உங்களை பார்த்து நீங்க பயப்பட மாட்டீங்கன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை பார்த்து எல்லாரும் நடுங்க ஆரம்பிச்சிடும். தைரியமா நில்லுங்க. நாம அல்லாஹ்வுடைய நம்மளை மிஞ்சி மிஞ்சி நம்மளை என்ன பண்ணிட முடியும், அல்லாட்ட பார்சல் பண்ணி அனுப்ப முடியும். அதுக்கே நம்ம பயப்படணும்? அதிகபட்சமா நம்மள என்ன பண்ண முடியும், இந்த உலகத்துடைய சிரமத்திலிருந்து நமக்கு விடுதலை தான் கொடுக்க முடியும். விடுதலை தானே நமக்கு, அதை நம்புறவங்களா இருந்தா ALLAH. அதனாலதான் ALLAH அங்க சொல்றான், பயந்து விடாதீர்கள், கலங்கி விடாதீர்கள், நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் நீங்களே வெற்றி. அதை ஈமானுடைய கண்டிஷன் அதானே வைக்கிறான். இன்குந்து மூமின், நீங்க மூமின்களாக இருந்தா நீங்கள் தான் உயர்வடைவங்க அப்படின்னு. எப்படி உங்களை வீழ்த்த முடியும்? அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தோன்னு வச்சுக்கோ, அந்த 8:65 பொறுத்த வரைக்கும் ALLAH சொல்றாங்க, ஆர்வம் மூட்டுங்க. இப்போ ரசூல் அது எப்படி செயல்படுத்தினாங்க, அது எத்தனை கட்டத்துல இவங்க தடுமாறுறாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, மக்கால வந்து கொடுமையை தாங்க முடியல. அப்போ என்ன பண்றாங்க, அபூஜஹல் அங்கேயே அடிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்கறாங்க. ALLAH என்ன பண்றான், ஆஃப் பண்றான், அங்க அடிக்கக்கூடாது அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நார்மல் லைஃப் வந்துருது. இப்போ இந்த இடத்துக்கு என்ன பண்றான் ALLAH, இப்போ அடிக்கிறதுக்கு இவங்களுக்கு யோசிக்கிறாங்க. இந்த டைம்ல என்ன சொல்றான், என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, பிசினஸ் டல் அடிக்குது, இங்க நல்ல பிசினஸ் பாக்குறதுக்காக நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, கிளம்பி அங்க போங்க அப்படிங்க. அதனாலதான் ரசூலா போகும்போதே சொல்றாங்க, இங்க பாருப்பா ஹிஜ்ரத் பண்ணி வர்றீங்க, யார் யாரெல்லாம் காசு பணத்துக்காக வரீங்களோ அவங்களுக்கு காசு பணம் தான் கிடைக்கும், யாரெல்லாம் வந்து பொண்டாட்டி சரியில்லை மாத்தலான்னு வரீங்களோ அவங்களுக்கு பொண்டாட்டி தான் கிடைக்கும், அவங்கவுங்க நீயத்துக்கு தான் பொருள் கூலி கிடைக்குமே தவிர இது கூலி வேற கிடைக்குங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சாபி கேட்கிறாரு, நாங்க வந்து கனிமத்துக்காக சண்டை போட்டா எங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறாங்க, நரகம் அப்படிங்கிற கேட்கறாங்க. நாங்க வந்து மாதிரி இடத்த பிடிக்கிறதுக்காக சண்டை போட்டா நரகம் அப்படின்னு. எதுக்காக சண்டை போடணும்? அப்போ சண்டை போடுறது ALLAH வேணும். அப்போ quran வந்து அவ்வளோ உள்ளத்துல இறங்கணும். அப்போ அதே வந்து ஒரு ஹதீஸ் சொல்றாரு இவரு, அது அந்த ஹதீஸ் நான் பார்க்கல, அது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான செய்தி. அலி ரலியல்லாஹு என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒருத்தனை கொல்றதுக்காக அவனுடைய மார்புல ஏறி உட்காந்து இப்படி ஓங்கி ஒட்டு எடுப்பார். அப்போ அவன் மூஞ்சில துப்பிடுவான். துப்புனோன்னு அவர் கத்தி தூக்கி போட்டுருவாரு. அப்போ அவன் கேட்பான், நான் துப்புனதுக்கு உங்களுக்கு எச்சால கோவம் வரணும் அப்படின்னு. அதான் சொல்றேன், கோவம் வந்துச்சு, நான் இப்போ போட்டிருந்தேன்னா நான் துப்புனதுக்காக போட்டேன்னு ஆயிரும், அதனால நான் வந்து ALLAHவுக்காக போடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு போவார். அப்போ அந்த மாதிரி வந்து ALLAHவுடைய விருப்பம் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆயிரும். அப்போ வந்து நமக்கு என்னன்னா, அந்த ALLAHவுக்காக வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த மக்களை பத்தி நம்ம அதிகம் அதிகம் நினைவு கூறணும். நல்லா தெரிஞ்சுங்க, மூமினை பொறுத்த வரைக்கும் தனியா உங்களுக்கு கூப்பிட்டு லட்சம் அட்வைஸ் பண்ணிட்டோம், நீங்க செய்ய மாட்டீங்க. உங்க முன்னாடி ஒருத்தன் செஞ்சு காமிட்டும் பாருங்க, செய்வீங்க. நமக்கு பொறுத்த வரைக்கும் முன்மாதிரி இருக்கணும். அதனாலதான் ALLAH என்ன சொல்றான், இது சிராத்தல் முஸ்தகீம், யாருக்கு நீ அருந்து, அதாவது நேர் வழி காட்டணும்ல, சிராத்தல் லதீனா அன்அம்த அலைஹிம், இதுக்கு முன்னாடி யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழி. அப்ப அவங்க வழியெல்லாம் அப்சர்வ் பண்ணணும். அதே ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, மக்கா வெற்றிக்கு அப்புறம் மதீனாவாசிகள்லாம் என்ன சொல்றாங்க, சரிப்பா எல்லாம் முடிஞ்சது, ரசூலா வந்தாங்க, நல்லபடியா அவங்கள 10 வருஷம் பார்த்துக்கிட்டோம், மக்கா வெற்றியும் கிடைச்சிருச்சு, எல்லாம் நிறைய பகுதியும் ஜெயிச்சிட்டோம், இதுக்கப்புறமாவது ரிலாக்ஸ் ஆகலாம்.
ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபூ அய்யூப் அல் அன்சாரி என்ன பண்றாரு, போய் விவசாயம் பார்க்கறதுக்கு போறாரு. அப்போ ALLAH quran ல வசனம் இறக்குறான், உங்களை நீங்களே உங்கள் கைகளால் அழித்துக் கொள்வீர்கள் போலுங்கிறான். இதுல எங்க அழிவு இருக்கு? அப்போ இந்த வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் கூப்பிடுறாங்க ரசூல். அப்பதான் அவர் சொல்றாரு அபூ அய்யூப் அல் அன்சாரி, நான் வந்து சரி எல்லாம் முடிஞ்சிருச்சு, மக்கா வெற்றி ஆகி போச்சு, ஹஜ்ஜெல்லாம் போய் பண்ணிட்டு வந்துட்டோம், ரிலாக்ஸா நம்ம இதுக்கப்புறமாவது நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் ரிட்டையர்டு லைஃப் வாழலாம் அப்படின்னு நினைச்சேன். இந்த டைம்ல ALLAH மறுபடியும் எங்களை வந்து பின் பண்ணி விட்டான். என்ன ரிலாக்ஸ் ஆயிட்டீங்க, இவ்வளவு நாள் ட்ரைனிங் எடுத்தது எதுக்கு அப்படிங்கிறான். வேலை செய்யறதுக்கா இல்ல வேலை முடிஞ்சிருச்சு, வேலை நீ சாகிற வரைக்கும் முடியாதுன்றாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க அபு அய்யூப் அல் அன்சாரி அந்த வசனம் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த விவசாயத்தை தூக்கி போட்டு மறுபடியும் போருக்கு போறாங்க. அந்த இது குஸ்துன்துனியாவுடைய தாக்குதல்ல மொத்தம் 17 தாக்குதல்ல அவருடைய பேர் இருக்குது. 17வது தாக்குதல்ல என்னமோ அவர் மரணிக்கிறார். 17 வாட்டி வயசான காலத்துல உமர் அலியாவுடைய ஆட்சி காலத்துல அவர் போறாரு. அப்ப இதெல்லாம் தான் முன்மாதிரி. அதே மாதிரி இப்ப இன்னும் வந்து பத்ரு போர் முடிச்சிட்டோம்ல, அடுத்தது இன்ஷால்லா உஹது போர். உஹது போர்ல பார்ப்போம், இன்னும் பயங்கரமா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகல் போர்லன்னா சுப்ஹானல்லாஹ், அப்பா இதெல்லாம் ஆட்டி படைக்கலையாம். அப்ப வேற தனியா ALLAH சொல்றான் என்னன்ட்டு, அவர்கள் கடுமையாக ஆட்டப்பட்டார்கள் அப்படிங்கிறான். அப்ப இதெல்லாம் என்னன்னு தெரியல. இதே நமக்கு கொலை தள்ளுது, இதே தலையை சுத்துது நமக்கு. அதெல்லாம் சொல்றான், இப்பதான் நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிருக்கேன் அப்படிங்கிறான். அப்ப இதெல்லாம் டெஸ்டே கிடையாதுங்கிறான் ALLAH. அப்போ பாத்தீங்கன்னா அது புரியும். அதுக்கப்புறம் பாருங்க, அகல் போருக்கு அப்புறம் இந்த போர் மொத்தா போர். அப்ப ALLAH என்ன சொல்றான், அதுல 3 பேர் தான் போல, அதுல அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் பண்றான். அதுக்கப்புறம் ஹுனைன்ல என்ன திட்டு விடுது, பெருமை அடிச்சிங்க, மமதை ஆகி போச்சு, எப்படி பேசுறான். அவங்கள விடவே இல்லைங்க ALLAH, சாவர வரைக்கும் அவங்கள வந்து விடவே இல்லை. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், சொகுசா போயிடலாம்னு நினைக்கிறோம். நமக்கு ஒரு ஆயத்து வச்சிருக்கான் ALLAH, உங்களுக்கு முன் சென்றோர் மீது வந்த சிரமங்களை எல்லாம் நீங்க அடையாம நீங்க நைஸா என்ன, அதான் அந்த மெட்ரோல பாத்தீங்கன்னா அந்த கேட் இப்படி இருக்கும். நாங்க விளையாட்டுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு காயினை போட்டோன்னு கொஞ்ச நேரம் இப்படி திறக்கும். நாங்க என்ன பண்ணுவோம், 2 பேரும் ஒட்டி நின்னுக்குவோம். ஒரு காயினை போட்டு டக்குன்னு 2 பேரும் சேர்ந்து ஜம்ப் பண்ணிடுவோம். 2 பேரும் சொர்க்கம் கேட் இப்படி நினைச்சுக்கிறாங்க. ரசூல்லா பின்னாடி போய் ஒட்டி அப்படி நின்னுக்கிட்டு கேட் இப்படி திறக்கும், ரசூல்லாக்காக திறக்கும், நமக்கு திறக்காது. அப்படி பின்னாடி சக் சக்குன்னு அப்படியே உள்ள போந்தோம். இப்படிலாம் போக முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் கொக்கி போட்டு இழுத்துருவான் ALLAH. ALLAH சொல்றாங்களா, அது மாதிரி நம்ம நினைச்சுக்க ரொம்ப லைட்டா, அது பேர்லாம் பார்க்கணும், சூப்பரா இருக்கும் டைட்டில். சைத்தானுங்க சீடியில போகும், islam ஒரு எலி மார்க்கம். ரசூலா எங்க சொன்னாங்க எலி மார்க்கம்னு? ALLAH என்னென்ன சொல்றான் quran ல, அவங்கள வந்து உயிரால சோதிப்போம், நோய் இதெல்லாம் பொருள்களை குறித்து சோதிப்போம், அதை எடுத்து சோதிப்போம், இதை எடுத்து சோதிப்போம், இதுக்கு முன்னாடி வந்த மக்களுக்கு சோதிச்ச மாதிரி அதெல்லாம் விட்டு போட்டு islam ஒரு எளிய மார்க்கம், ரொம்ப லேசான மார்க்கங்க, ரொம்ப லேசான கிறிஸ்தவ மார்க்கம் மாதிரி ஆக்கி வச்சிருக்கோம் நம்ம. அவன் வந்து ஒரு சரியத்தை எப்படி அவன் வந்து பவுல் வந்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்டானோ அது மாதிரி நீ வந்து ஒவ்வொரு பள்ளியாசிலையும் ஒரு பவுல் உட்காந்துட்டு இருக்கிறான், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விட்டுறான், இது வந்து தேவையில்லை அது தேவையில்லைன்ட்டு. இப்போ அந்த மாதிரி நம்ம போயிட்டோம். அப்போ quran உடைய அசல் விஷயத்தை பேசினா யாரும் விரும்ப மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா மெயினா முஸ்லீமே விரும்ப மாட்டாங்க. இருக்கிற டாபிக் எல்லாம் தூக்கி ஓரம் போட்டு எல்லா டாபிக் இப்போ நம்ம இன்னைக்கு மெயினாக என்ன தெரியுமா பேசணும், 3 விஷயம். ALLAH நோக்கி கூப்பிடணும், ALLAHவுடைய தூதரை நோக்கி கூப்பிடணும், மறுமையை பத்தி பேசணும், தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை பத்தி பேசக்கூடாது, தொழுகையை பத்தி பேசணும்.
நோம்புடைய சட்டத்திட்டங்களை பற்றியும் பேசலாம். அதாவது நீங்க தொழுகை பத்தி பேசுங்க, உள்ள வந்துட்டு அவனே கேட்பான். நீ தொழுகை பற்றி மட்டும் வலியுறுத்தி பேசுங்க, அவனே வந்து கேட்பான், ஏங்க எங்கெங்க கை கட்டுறதுன்னு. அப்போ சொல்லுங்க. அவனே வாலண்டியர் தொழுகை வரும்போது அவனுக்கே டவுட் வரும்ல, இது ஏன் அப்படின்ட்டு. நீங்க எடுத்தோடனே இந்த அஜரத்துக்கு ஆய்வு பண்ண தெரியல, அவனுக்கு ஆய்வு பண்ண தெரியல, இவன் அறவேக்காடு, அவன் இரவேக்காடு, இந்த ஹதீஸ்ல இத்தனை அறிவிப்பு, ஹதீஸ்ல முதல்ல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஹதீஸை வச்சுக்கிட்டு அடி முதல்ல quran ஐ ஒன்றுபடுத்த தெரியல நமக்கு. முதல்ல மறுமையை நம்புறாங்களா முஸ்லீம்கள்? 90% மக்கள் மறுமையை மறுக்கக்கூடியவங்க. அப்போ நம்முடைய தாவாக்கள்லாம் இந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணி விடணும், மறுமைக்காக கூப்பிடணும். அதை கோக்கி கூப்பிட்டோம்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் வரும் பாருங்க, அது தொழுவும், நோன்பு வைக்கும், அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுக்கும், பொருளை கொடுக்கும், எல்லாம் பண்ணும். நாம வந்து பிறைய துல்லியமாக கணக்கீடு போட கற்றுக் கொடுக்குறோம், நாம வந்து விரல சரியான முறையில் ஆட்ட கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்லாம் நம்ம கூப்பிடுற இந்த தாவா இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு மோசமான ஒரு முன்மாதிரி. ரசூல் அதை நோக்கி கூப்பிடல, மேஜர் விஷயத்தை நோக்கி நம்ம கூப்பிடணும், அதனால நம்ம போகணும். அப்போ அதை தான் சொல்லணும்னா என்ன ஆகுது, சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது கருத்து வேறுபாடுகள், அதோட நிலையிலேயே நம்ம அவனை நேசிக்கணும். அவன் ஒருத்தன் வர்றான், தொழுகிறான், விட்டுட்டு போயிடணும். அவன் எங்கே கை கட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் கேட்டானா சொல்லிக் கொடுங்க, முதல்ல அவனை சகோதரத்துவம் நடத்துங்க அப்படிங்கிறது தான் மெயின் மேட்டர். இன்னைக்கு வந்து அதுதான் தேவை, அதுதான் எல்லாரும் பண்ணுறாங்க. இன்ஷால்லா நம்மளும் அதே பண்ணுவோம். நல்லா தெரிஞ்சுங்க, ALLAH வந்து அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு ஸ்டெப் மூவ்லையும் ஹிக்மத் இருக்குமா இருக்காதான். ALLAH quran ல என்ன சொல்றான், ஞானம் நிறைந்த quran என்னுடைய ஹிக்மத்தை கொண்டு அருளியிருக்காங்கிறான். இப்போ ஒரு அறிவாளியுடைய ஒவ்வொரு செயலும் அறிவு நிறைந்தது அப்படிங்கிறது ஒரு பிரபலமான பழமொழி. அப்போ ALLAH வந்து ஏன் ஷரியத்தை இறக்கல? 10-13 வருஷம் ஏன் ஷரியத்தை ALLAH இறக்கல? ஏன் மது தடை செஞ்சிருந்தா அபூபக்கரும் உமரும் வந்து மக்கால வேண்டான்னு இருப்பாங்களா? அபூபக்கரும் உமரும் வந்து மக்கால வந்து மது வந்து குடிக்க மாட்டாங்க, படிப்படியா ஏன் இது பண்ணா? ALLAH உணர்த்துறாங்க நமக்கு, இது மெயின் மேட்டர் இல்ல. மெயின் மேட்டர் ALLAHவை நோக்கி வர்றது, மறுமை நம்புறது, நபியை நம்புறது, இதுதான் மெயின் மேட்ரு. இதை நோக்கி தாவா செஞ்சோம்னா மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு செட் ஆயிடும். புரியுதுங்களா? அப்ப நம்மளுடைய தாவா மெயின் தாவா எதை பத்தி இருக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு நோட்டீஸ் போடுறோமா ALLAHவை பத்தி இருக்கும். தொழுகை சஃபை பத்தி சவர் போட்டாரு, பிரச்சனை இல்லை. அது அந்த அளவுக்கு தொழுகையை பத்தி அவனுக்கு தெரியாது. அவன் சஃப்பு எப்படின்னு அவன் நின்னாலே பெரிய விஷயம். நமக்கெல்லாம் வந்து அதாவது சஹாபாக்களுக்கு தான் அதை பிடிப்போம். இந்த குலஃபாய் ராஷிதீன்களுடைய காலத்துல வாழ்ந்தாங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு பிடிப்பான். ஏன்டா சஃப்பு சரியா வைக்கல, ஏன்டா நீ வந்து இப்படி செய்யல, ஏன்டா நீ கை இப்படி கட்டினான்னு சொல்லி அவங்கள நோண்டுவானே தவிர நமக்கெல்லாம் அப்படி நோண்ட மாட்டான். சஃப்புல் நின்னில அதே பெரிய மேட்டருமா. அப்ப நம்ம மெயினா அதாவது என்னன்னா எனர்ஜி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்முடைய தாவா வந்து எதை நோக்கி இருக்கணும்னா தொழுகை கூப்பிடணும். தொழுகை கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவன் ஏன் அவன் தொழுகை அவனுக்கு புரியல. நீ தொழுகை பத்தி சிறப்பிச்சு நோட்டீஸ் அடிச்சீங்கன்னா அவன் என்ன quran ல இருக்கு இது இருக்கு, ரசூலா சொல்றாங்க, இந்த ஆள் சொன்னா நான் ஏன் கேட்கணுங்கிற நிலையில இவன் நம்பிக்கை இருக்கு. ரசூலா யாருன்னே அவனுக்கு தெரியல. அப்போ மெயின் விஷயத்தை அவன் வந்து இது பண்ணும். இந்த ஒரு ஆள் கூட நீ பேசிட்டு இருந்தார், என்ன சொன்னார்னா, ஒரு டாக்டர், அமெரிக்காவில் டாக்டர், அவர் வந்து என்ன பண்ணிக்கிறார், ஒரு ஆலிமு, அவர் ஒரு நல்ல ஒரு ஆலிமு, அவர்கிட்ட வந்து கூப்பிட்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. அவர்கிட்ட என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இவர் நிறைய சந்தேகங்கள் கேட்கிறாரு, இவருக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு இவர் ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. கேட்டு என்ன போன சந்தேகம் அப்படின்னா, அவர் சொன்னா நம்ம அந்த ஆள் இந்த டாக்டர், எனக்கு நிறைய சந்தேகங்க, எல்லா ஆலிம்கள்ட்டையும் நான் போனேன், ஆனால் எந்த ஒரு ஆலிமும் வந்து எனக்கு திருப்திகரமாக பதிலே சொல்லலை, அதனால வந்து எனக்கு வந்து நீங்களாவது பதில் சொல்றீங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு. சரி என்ன கேள்வி கேளு அப்படின்னா அவர் கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு. கேட்டோம்னா அவர் கேட்டிருக்காரு, நீ முஸ்லீமா அப்படின்னு. கேள்வி எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த ஆலிம் கேட்டிருக்காரு, நீ முஸ்லீமா அப்படின்னு. முதல்ல நீ யாரு எனக்கு டிக்ளேர் பண்ணு. நீ கேட்கிற கேள்வி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு muslim கேட்கிற தரத்துல கேள்வி இல்லை. நீ எப்படின்னு முதல்ல நீ டிக்ளேர் பண்ணினா தான் நான் உனக்கு ஏற்ற மாதிரி நான் பதில் சொல்ல முடியும். நீ முஸ்லீம்னு சொன்னா நான் quran ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் ஆதாரம் எடுத்து காட்டுவேன், அது உனக்கு யூஸ் ஆகும். நீ வந்து மறுமையும் நம்பல, அல்லாஹ்வையும் நம்பல, அப்ப நான் போய் quran ல இத்தனை அத்தியாயத்துல இங்க எப்படி இருக்கு, இந்த ஹதீஸ்ல இப்படி இருக்குன்னு சொன்னா இவங்க சொன்னா நான் ஏன் கேட்கணும், நீ கேட்கற. அல்ல அப்ப தொழுகை பத்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில 7036 ஹதீஸ்ல நான் ஏன்டா கேட்கணுங்க. அப்ப முதல்ல வந்து இவர் இப்ப நீங்க சமுதாயத்தோட நிலைமைங்க இது, ரசூல்லா யாருன்னே தெரியல. அப்ப இதை இன்ட்ரடக்ஷன் பண்ணணும். அப்ப நம்ம ஒர்க் நம்ம இந்த டைரக்ஷன்ல பண்ணணும். அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, அதுக்கப்புறம் நான் வந்து quran உக்கு வெளியே இருந்து நான் ஆதாரம் காட்டி முதல்ல ரசூல்லா தான் உண்மையான இறைத்தூதர் நான் உங்களை நிரூபிப்பேன். முதல்ல ரசூல்லாவை டிசைன் பண்ணிக்கோங்க, ரசூல்லாவை பத்தி நீ என்ன நினைக்கிற அதை மட்டும் தெளிவா சொல்லு. இவர் உண்மையாளரா இவர் பொய்யரா இதை டிசைட் பண்ண, அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்டத்துல மார்க்க விஷயங்களை பேசுவோம். அப்ப மறுமையை பத்தி, செத்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கா இல்லையா, இதை பத்தி முதல்ல நீ சொல்லு. இதை டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து தொழுலனா எவ்வளவு நரகத்துடைய அடித்தட்டுல யார் இருப்பா, மேல் தட்டுல யார் இருப்பா, அது அப்புறம் பேசலாம். முதல்ல நரகத்தை நீ நம்புறியாங்கிறா. இன்னைக்கு வந்து அதுதான் தேவையா இருக்கு. நீ முஸ்லீம்கள் வந்து அந்த அளவுக்கு பேக்வேர்ட்ல இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நஞ்சம் இஸ்லாத்தை கடப்பு நம்ம கையில சிக்கிறவங்களாம் யாரு பாருங்க, தொழிலாளி தான். சண்டை போடுறது நம்ம யார்கிட்ட சண்டை போடுறோம், தொழிலாளி கிட்ட சண்டை போடுறோம். சப்புல இப்படி நிக்கிறான், அவனை பிடிச்சி இது பண்றான், என்னம்மா எங்க அஜரத்தி சொல்லி தரலம்மா. அப்ப பிரச்சனை வந்து இதுலயே நம்ம போயிட்டு இருக்கும்போது அப்போ மேஜர் விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தணும். அப்ப அதே தான் மக்கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அது அப்படியே ஏதோ சொல்றாங்களே, இந்த islam வந்து ஏழ்மையா ஆரம்பிச்சது மறுபடியும் ஏழ்மைக்கு போயிடும், ஏழ்மையா போயிருச்சு. இப்ப ரசூல்லாவுடைய பேட்டர்ன்ல ஒர்க் பண்ணா மட்டும்தான் நமக்கு நிற்கும். பாக்குறது இப்ப அதையும் அவர் அந்த ஆலிம் சொல்றாரு. இப்போ என்ன நமக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய சவால் ஆயிருச்சுன்னா, அந்த காலத்துல காஃபிருடைய தோற்றத்திலே இருப்பான், பேரும் காஃபிராக வச்சிருப்பான், அம்மா அப்பாவும் காஃபிரா இருப்பான். அதனால அவங்ககிட்ட நம்ம தாவா செய்யறது நமக்கு ஈஸியா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காஃபிரும் முஸ்லீமுடைய தோட்டத்துல இருக்கிறான். இதுல எவனை எப்படி ஃபில்டர் பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது. பெரிய சோதனையா இருக்கு நமக்கு. ஏன்னா ஹதீஸை பத்தி நம்ம உளுந்து உளுந்து பேசிட்டு இருப்போம், ஹதீஸ்னா என்னன்னு கடைசியா கேட்போம். பயான் ஒரு மணி நேரம் பயான் பண்ண ஹதீஸ்னா என்னங்க அப்படின்னு நொந்து போயிடும். இவ்வளவு நேரம் பேசி வேஸ்டா அப்படின்ற அந்த மாதிரி போயிடும். அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் போகணும். அப்ப அதை பாருங்க, நம்மளால ALLAH பத்தி எப்படி நிரூபிக்க முடியுங்கிற அந்த ஆர்குமெண்ட்ஸ் பண்ணலாம். ரசூல்லா பத்தி நம்ம எப்படி quran உக்கு வெளியே இருந்தானே காட்ட முடியும், உள்ள இருந்து காட்டினா ஏத்துக்க மாட்டானே. அப்ப நீங்க அந்த அதெல்லாம் கத்துக்கணும். இப்ப நம்ம அதெல்லாம் நமக்கு ஆக்சுவலா பண்ண தெரியாது. நம்ம quran ஹதீஸ் டச் பண்ணாம ரசூல்லா உண்மையா ரசூல்லா வந்து நிரூபிக்கிறதுனா எப்படி நம்மளால பண்ண முடியும்? quran டச் பண்ணி quran ஐ நான் ஒத்துக்கல, அப்புறம் நீ அதுல இருந்து ஆதாரம் காட்டினா நாம ஏன் போகுது? அப்ப ALLAH தான் இறைவனுங்கிறதுக்கு சான்றுகள் இருக்கு. அதான் ALLAH நமக்கு அப்படிதான் கத்துக் கொடுக்குறான். வானத்தை பார்த்து கண்டுபிடிக்கிறான். வானத்தை பார்த்து நீங்க புரியுவீங்க, வானத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு ALLAH நிரூபிங்க பார்க்கலாம். சரி, ஒரு செடியை காத்தி இல்ல மழையை வச்சு ALLAH சொல்றான், என்னை பார்த்து நம்ம மழையை வச்சு ALLAH நிரூபிக்க சொல்லிக் கொடுங்க. யார் எத்தனை பேர் எத்தனை தாய்களுக்கு தெரியும்? எவனுக்கும் தெரியாது. அப்ப இதெல்லாம் கத்துக்கிட்டோம். இதெல்லாம் கத்துக்கிட்டு முஸ்லீம்களை முதல்ல தயார்படுத்தி இதை நோக்கி கூட்டிட்டு வந்து இந்த வகையில தாவா செலவு பண்ணோம்னா இதை நம்ம பண்ணணும். கிலாஃபத்து பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றேன்னா, அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, muslim வெறுப்பு பிரச்சாரத்தை முதல்ல கைவிடணும்.
புரியுதுங்களா? இந்த பிரிவினைகள் ஒழிக்கப்படணும். இதை நோக்கி பொது பிளாட்ஃபார்ம் நோக்கி எல்லாரும் தாவா பண்ணோம்னா நமக்குள்ள பிரச்சனை.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஷிர்க்குன்னா எந்த ஷிர்க்கு சொல்றீங்க?
அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது
அல்லாஹ்வுக்கு இணைனா எந்த இணையை சொல்றீங்க? தர்காவுக்கு போறது சொல்றீங்களா?
போகுதுன்னு இல்ல, பல கோணங்கள் இருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன். டோட்டலா அதான் மெயினா விஷயம் பாருங்க. நம்ம மீடியம் வந்து quran ஆயிரணும். நீங்க தனித்தனியா விளக்குறத விட முஸ்லீம்கள்ட்ட பேசுறதுக்கு quran ஐ வச்சு நீங்க பேசுனீங்கன்னா quran உடைய உபதேசம் கூட்டம் பாருங்க, அது எல்லாத்தையுமே எல்லாமே இருக்குங்க. அது ஒரே மாத்திரை தான் எல்லா ஞாபகம் எல்லாம். இங்க பாருங்க, இன்னொரு விஷயம் பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க. தர்காவுக்கு போனவங்கலாம் நரகவாசி முதல்ல கிடையாது. ஏன்னா தர்காவுக்கு போறவங்க எல்லாம் பல தரப்பட்ட நம்பிக்கை வச்சவங்க இருக்கிறாங்க. தர்காவுக்கு போனவங்கலாம் முஷ்ரிக் கிடையாது. அதாவது ஈசால சபாவுக்கு போறவன் இருக்கான். எங்க அப்பாலாம் அப்படி போனவர் தான். அங்க போய் கூட என்ன பண்ணுவாரு, யாசின் ஓதி அந்த அவுலியாவுக்கு வந்து நன்மை சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் போனாருன்னு இருக்கு. இப்ப அவனை சொர்க்கத்துக்கு கூட்டு போறதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. நமக்கு என்ன வேலைன்னா நம்மளுடைய வேலை வந்து அல்லாட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறது தான் நமக்கு வேலை. இப்ப நம்மளால என்னென்ன முடியுமோ அதை செய்யணும். அப்ப நம்ம வந்து இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு குடம் வந்து இருக்கு. இந்த குடத்துல வந்து 100 ஓட்டை விழுந்திருக்கு. எதை அடைச்சாலும் இந்த ஓட்டை முக்கியம் அந்த ஓட்டை முக்கியம்னு நீ போகுது. அதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம இப்படி பேசிக்க, அதாவது அல்லாஹ்வுடைய வல்லமை பேசுங்க, அல்லாஹ் பேசுங்க. அதாவது 3 டாபிக் எடுத்துங்க, இதுக்குள்ளேயே ஓட்டுங்க, வெளி சப்ஜெக்டுக்கே போகாதீங்க. ஒண்ணு ALLAH, அவன் இருக்கான், அவனுடைய கண்ணியம் என்ன, அவனுடைய மகத்துவம் என்ன, இதை பத்தியே ஆராய்ச்சி பண்ணுங்க. இன்னொன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லா யாரு, இறை தூதர்னா என்ன, அவருடைய உண்மை தன்மை எப்படி நாம அறிஞ்சிக்கிறது, அவர் உண்மையிலே இறை தூதரா, இதை நோக்கி ஆராய்ச்சி பண்ணுங்க. மூணாவது மறுமை, இந்த உலகத்துல நடக்கிற செயல்களுக்கு பிரதிபலன்கள் இருக்கா இல்லையா, புரியுதுங்களா? செத்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கா இல்லையா, இதை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுங்க. இதுல எல்லாமே கவர் ஆயிரும், புரியுதுங்களா? இதை நோக்கி தாவா பண்ணுங்க. பேசுனா இந்த 3 பத்தி பேசுங்க, இந்த அடிப்படை விஷயங்களை பத்தி பேசுங்க. இதை பேசுனீங்கன்னா அல்லாஹ்வுடைய வல்லமையை நீங்க பேசுங்க பாருங்க, அவனால தொழுவாம இருக்க முடியாது. ஆக்சுவலா எனக்கு நேர்ந்த என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு தொழுகை சொல்லி எனக்கு யாரும் நான் தொழுகை நான் ஆரம்பிக்கல. அல்லாஹ்வை பத்தி எனக்கு ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன். அதுல வந்து ஒரு சில விஷயங்கள் வச்சு ஒரு சயின்டிபிக் ப்ரோக்ராம் வச்சு அல்லாஹ்வை பத்தி பேசுனாங்க. இப்போ இவ்வளவு பெரியவனா ALLAH அப்படின்னு சொல்லி இவனை வந்து நம்ம தொழுவாம இருக்கணுமான்னு சொல்லி தான் நான் தொழுகை போனேன். தொழுகைவான்னு சொல்லி என்னை கூப்பிடவே இல்லை. அல்லாஹ் பத்தி தெரிஞ்சு போய் தான் ஸ்பார்க்கை தான் நான் தொழுகை போனேன். புரியுதுங்களா? அப்படி பண்ணுங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா போயிடுவாங்க. அவனை தொழுவாம இருக்க முடியாது. இவன் அவ்வளவு பெரிய ஆளு என்கிட்ட இப்படி சொல்றானா, அவன் சொல்லி நான் செய்யாம இருப்பேனான்னு போயிடுவான். அப்ப இந்த மேஜர் விஷயம், அதாவது அல்லாஹ்வுடைய வல்லமையை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே ALLAH ஷிர்க் வைக்க மாட்டான். எதுக்கு வைக்கிறான்? ஷிர்க் வைக்கிறவன் ஏன் வைக்கிறான்? ALLAH பத்தி ரொம்ப மட்டமா நினைச்சிருக்கான். அல்லாஹ்வுக்கு ஒன்றும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு வந்து சிபாரிசு பண்ண போறாங்க, அல்லாஹ்னால வந்து அதாவது நீதிபதி அதுதானே வைக்கிறான். ALLAH case என்னன்னு தெரியலையா? அப்ப அல்லாஹ்வை பத்தி அண்டர் எஸ்டிமேட் பண்ண போய் தான் அவன் ஷிர்க் வைக்கிறான். நீங்க அல்லாஹ்வை அவனுடைய கண்ணியத்திற்கு அளவுக்கு நீங்க புகழுங்க, அது உங்களுக்கு அவனுக்கு அதே ஷிர்க் அவன் போயிடும். அவ்வளவு பெரிய ஒரு ஆள் இருக்கும்போது அவனுக்கு எப்படி நான் இணை வைப்பேன் அப்படின்ட்டு போயிடுவான். அதைத்தான் நம்ம பண்ணணுங்க. அதை பண்ணுங்க. ரசூல்லாவை பத்தி நீங்க மகத்துவம் பேசுங்க பாருங்க, பிதத்தை விட்டுருவோம். ஆனா ரசூல்லாவை நமக்காக இவ்வளவு பண்ணிருக்காங்க, அது பண்ணிருக்காங்க, அவர் பேச்சுக்கு மாற்றமா நான் எப்படி நடப்பேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லாவை பண்ணி பாருங்க, பிதத்தை விட்டுருவான். நீங்க மறுமையை பத்தி பேசுங்க பாருங்க, ஹராமானது எல்லாத்தையும் விட்டுருவான், வட்டியை விட்டுருவான். இப்போ மறுமையில நரகம் கிடைச்சிரும், இதுக்காக நான் போய் மறுமையில வந்து மாட்டிக்கணுமா அப்படின்ட்டு நீங்க சின்ன சின்ன பாவத்தை பேசுறதை விட நீங்க டைரக்டா விட்டுருவோம். இந்த 3 மேஜர் விஷயங்கள் நம்ம இது பண்ணி நம்ம இதுல கவனம் செலுத்தி இது சம்பந்தமான புக்ஸ் என்னென்ன இருக்கு, இது சம்பந்தமா நிறைய பேர் எழுதியிருக்காங்க, அந்த புக்ஸ் எல்லாம் தேடி தேடி படிச்சோம். நீங்க இதுல அறிவு வளர்த்திக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். முஸ்லிம்கள் மத்தியிலையும் நம்ம வெறுப்பை தூண்டினவங்களா இருக்க மாட்டோம். நாம பேசுறது வந்து அதாவது நம்ம அதாவது இவன் பேசுறான், அவன் இவனை திட்டுறான், இவன் இவனை திட்டுறான், இதுலேயே தானே போயிட்டு. இன்னும் சொல்ல போனா நான் பேசுறேன் இதெல்லாம் இருக்கிறதுலே அதிகமாக திட்டினாலும் நான் டிஎன்டிஜேவை திட்டினது, இவன் விமர்சனம் பண்ணது அதிகமாக நான் தான் பேசிட்டு இருப்பேன். என் வாய் மூட மாட்டாங்களான்னு எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் வாய் மூடுறியாமா, எப்போ பாரு டிஎன்டிஜேவை பற்றி பேச. நான் சொல்றேன் டிஎன்டிஜேவை பற்றி பேச வேணாம், அது நேரத்தை வீணடிக்கிற வேலை. இப்போ இந்த அல்தாபி மேட்டர்லாம் கிடைச்சதுன்னா நம்ம எல்லாம் எவ்வளோ பேசியிருக்கோம். அப்போ பேசுறதே நமக்கு வெறுப்பா இருக்கு. அல்தாபி பற்றி எனக்கு எவன்ட்டு பேசுறதுக்கே எண்ணமே வரமாட்டேங்குது. என்னத்தை போய் பேசி இதை பேசி என்ன பண்ண போறோம் முஸ்லீம்கள் மத்தியில்? ஒன்றும் யூஸ்ஃபுல் கிடையாது. நம்ம ALLAH பற்றி பேசுவோம், ALLAH இருக்கான் அதை பற்றி பேசுவோம், நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தருவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தனும் ALLAH அறிமுகப்படுத்தும். இன்னைக்கு ALLAH தான் நீங்க வந்து மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்த வேண்டிய வேலை இருக்கு. இப்போ இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா இன்ஷால்லா எல்லாமே சரியா போயிடும். இல்லை இல்லை, இந்த அசாபு வந்து அந்த இடத்துல எங்களுக்கு வர வேண்டிய, அதாவது அந்த ஆலோசனை கொடுத்தவங்களுக்கு வர வேண்டிய அசாபு இங்க காமிக்கிறான் ALLAH. இந்த பொருளாதாரத்தை வந்து அபூபக்கர் அவங்களுக்கு காட்டுற மாதிரி தான்
அந்த 70 பேர்
அந்த 70 பேருக்கு இல்லை அவர்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல என்ன இருக்குன்னா அந்த அசாபு அப்படின்னு தான். அதாவது இப்படி செஞ்சதற்காக அசாபு. அவங்களுக்கு அசாப் இருக்கவே இருக்கு, காஃபிர்களுக்கு அசாப் இருக்க தானே செய்யுது, அவங்களுக்கு தனியாக அசாப் இருக்க தான் செய்யுது. டிசிஷன் எப்படி இப்படி எடுக்கலாம்? அதுவும் இவர் பேசின பேச்சு அந்த மாதிரி ஆயிருது இல்லை. அபூபக்கர் என்ன சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் நம்ம அப்பம் பாட்டன், இது அளவுக்கு பிடிக்கல, என்னதான் இருந்தாலும் நம்ம அப்பம் பாட்டன், என்னதான் இருந்தாலும் நம்ம குலத்தை சார்ந்தவன். இது அப்படியே உல்டாவால உமர் சொல்றாரு, நம்ம காமிப்போம், இவன் நம்ம அப்பம் பாட்டன் கிடையாதுன்னு காமிப்போம், நம்ம குலத்தை சேர்ந்தவன் கிடையாதுன்னு
உண்மையானவன் இருக்கிறவங்க நம்ம நிரூபிப்போம்.
இவங்களுக்கு இறக்க குணம் ஜாஸ்தி, உமர் லியானு கடுமையானவங்க அல்லாவுடைய விஷயத்துல. அதனாலதான் ரசூல்லா அதுக்கப்புறம் எவ்வளவு புகழ்றாங்க உமர் லியானு, இவன் வந்தா சைத்தானும் எப்படி அந்த அளவுக்கு ஓடுறாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி ஈமானுடைய தாக்கம் அதுதான் ALLAH பேசுறேன் அந்த இடத்துல. அவ்வளவுதான்.